தெய்வீக ரகசியங்கள் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குரு பெயர்ச்சி பலன்கள் மிதுன ராசி 2024. குரு பெயர்ச்சி வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி நடைபெறுகிறது. இதுவரை உங்களுக்கு 11ஆம் இல்லத்தில் இருந்த குரு பகவான் இப்பொழுது 12ஆம் இல்லத்தில் வருகிறார். மிகுந்த எச்சரிக்கை தேவை. மிதுனராசி அன்பர்களுக்கு இப்பொழுது விரய காலம். ராஜகிரகங்களான சனீஸ்வர பகவான், ராகு, கேது பகவான் அற்புதமாக அமைந்திருக்கிறார்கள். ஆனால் செல்வத்தை தரக்கூடிய குரு பகவான் 12இல் வருவதால் புதிய முயற்சிகளை எதுவும் செய்ய வேண்டாம். ஏற்கனவே நீங்கள் பண்ணிட்டு இருக்கிற பிஸ்னஸ் மட்டும் பண்ணுங்க. புது பிஸ்னஸ் பண்ணாதீங்க. புது வெஞ்சர்ஸ் எதுவுமே எடுக்காதீங்க. புது ப்ராஜெக்ட், எந்த ப்ராஜெக்டுமே எதுலேயுமே எடுக்காதீங்க. அவசியம் இருக்கிறதுல மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. அந்த வகையிலே குரு பகவான் உங்களுக்கு 12இல் வருவதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய காலம். செலவுகள் அதிகமாகும், வேற ஒன்றும் இல்லை. நினச்சது ஒன்று, நடக்கிறது ஒன்று. வீடை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 லட்சத்தில் முடிக்கலான்னு பார்த்தீங்கன்னா 40 லட்சத்தில் கொண்டு போய் விடும். கடன் அதிக வட்டிக்கு வாங்குற மாதிரியான சூழ்நிலை வரும். பல விதத்திலையும் உங்களுக்கு சோதனையான காலம். ஆக புதிய முயற்சிகள் எதுவுமே நீங்கள் எடுக்க வேண்டாம். தொழிலில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். 10ஆம் பாவாதிபதி 12ல் வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதை ராகு 10ல் இருந்து வேற பார்க்குறாரு. உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் ராகு நன்றாக இருந்தால் பயமில்லை. உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் ராகு 8ல் இருக்குது, 6ல் இருக்குது, 12ல் இருக்குது அப்படின்னா இந்த நேரம் கலகம் ஏற்படும். ஆவாதவர்கள், மறைமுக விரோதிகள் உங்களுக்கு ஏற்படுவார்கள். ஜாகிரதையாக நீங்கள் இருக்கணும். இதுவரையில் நீங்கள் நம்பின உங்களுடைய ஆட்களே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை காட்டி கொடுப்பாங்க. யூடியூப் ரூட்டஸ் அந்த மாதிரியான நிலைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஜனனகால ஜாதகத்தில் ராகு கெட்டவர்களுக்கு இந்த பலன்கள் நிச்சயம் நடக்கும். குரு வந்து கெட்டாலே ஒரு ஜாதகத்தில் பல விதத்தில் துன்ப துயரங்கள், துக்கங்கள், வருத்தங்கள் காட்டும். அதை ராகு வேற பார்க்குறாரு. மூன்றாம் பார்வையாக ராகு பார்க்குறாரு. குருவுக்கு இருந்த பவர் குறையுது, கலகங்கள் பெருகும், தெய்வ வழிபாடு குறையும். ஆகையினால நீங்கள் என்ன பண்ணணும்? தெய்வ வழிபாடை கூட்டணும், புதிய முயற்சியை தடை செய்யணும், புதிய முயற்சியை தள்ளி போடணும். புதிய முயற்சிகளை இதுவரையிலும் வீடு கட்டலை, வாகனம் வாங்கலைன்னா இப்போ வாங்காதீங்க. இந்த வருஷம் ஒரு வருஷம் பல்ல கடிச்சிக்கிட்டு ஓட்டுங்க. இதுவரையிலும் எப்படி இருந்தீங்களோ அதை விட மோசமாக போகக்கூடாது. ஆக புதிய முயற்சிகளை தள்ளி போடுங்க. தெய்வ தரிசனம் கூட்டுங்க. குறிப்பாக மகாலட்சுமியை வழிபடுங்க. மகாலட்சுமி நீங்கள் வழிபட வழிபட மிதுன ராசி அன்பர்களுக்கு நன்மையை பயக்கும். மகாலட்சுமியினுடைய க்ஷேத்திரங்கள் எத்தனையோ இருக்குது. முடிஞ்சால் கொல்ஹாப்பூர் போயிட்டு வாங்க, திருப்பதிக்கு போயிட்டு வாங்க, ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க. இதெல்லாம் மகாலட்சுமியினுடைய க்ஷேத்திரங்கள். இது போல எண்ணற்ற க்ஷேத்திரங்கள் இருக்க. மகாலட்சுமி வழிபட்ட சிவன் கோயில், மகாலட்சுமி வழிபட்ட பெருமாள் கோயில் ஏராளமாக இருக்குது. உங்களுக்கு எது பக்கத்தில் இருக்கோ அந்த இடத்துல போய் மகாலட்சுமியை வழிபட்டு வாங்க. வீடு வாகனம் ஒரு ஆண்டு காலத்துக்கு தள்ளி போடுறது நல்லது. அமையும், ஆனால் திருப்தி இருக்காது. வாங்கின ஒரு நல்லதும் தெரியல, கெட்டதும் தெரியல, அப்படியே மெல்ல போய்கிட்டு இருக்கு அப்படின்னு கஷ்டப்படுவீங்க. இதற்கு காரணம் 4ல் ராகு நிற்கிறார், கேது நிற்கிறார், ராகு 10ல் இருக்குது. இந்த ராகு கேது ஆகப்பட்டது சந்தோஷத்தை எடுத்துரும். குருவையோ ராகுவையோ கேதுவையோ குரு பார்த்தால் கோடி நன்மை. இந்த முறை உங்களுக்கு குரு கேதுவை பார்க்கறதுனால கேது நன்மையை செய்வார் இந்த ஓராண்டு காலம். ஆனால் குரு தனத்துக்கு அதிபதியானவர் விரயத்துக்கு போனதுனால பண கஷ்டம், பணத்தட்டுப்பாடு ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஆகையினால புதிய முயற்சிகள் செய்ய வேண்டாம். மாணவர்கள் நன்றாக படிப்பார்கள். இதுவரையிலும் மாணவர்கள் பார்த்தீங்கன்னா சுமாராக இருக்கிற பிள்ளைகள்லாம் கூட நல்ல மதிப்பெண் எடுப்பாங்க. கேதுவை குரு பார்க்கறதுனால ஞானங்கள் கூடும், கல்விகள் கூடும். ஆமாம், அற்புதமான PhD level வரைக்கும் போக வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா உயர்கல்வி மேல்கல்வி படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கான அதிர்ஷ்டம் இந்த வருஷம் இருக்கு அவங்களுக்கு. இதுவரை திருமணம் கூடாத இருந்தவங்களுக்கு திருமணம் கூடும். எட்டாம் இல்லத்தை 9ஆம் பார்வையால் குரு பார்க்கிறார். கண்டிப்பாக நிச்சயம் கடன் வாங்கியாவது கல்யாணம் ஆகிடும். நீங்கள் வேணா பாருங்க, கல்யாணம் கண்டிப்பாக கூடும். மிதுன ராசி அன்பர்களுக்கு திருமணம் கூடியே ஆகும். 6ஆம் பாவத்தை பார்க்கிறார். இதுவரை இருந்த தடைகள் அகலும். 8ஆம் பாவத்தை பார்க்கிறார், திருமணம் கைகூடும். 4ஆம் பாவத்தை பார்த்தால் சுகம் கூடும். அதாவது பார்த்தீங்கன்னா 12ங்கிறது இடமாற்றம். 12ஆம் பாவம் இடத்தை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு குறிக்கக்கூடியது. பெண்கள் எல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகி வேற கணவன் வீட்டுக்கு செல்ல வேண்டிய நேரம் வந்துடுச்சு. நிச்சயம் அது நடக்கும். உங்கள் வீட்டு பெரியவர்கள், அண்ணன், தம்பி, அப்பா போன்றவர்கள் கடன் பெற்றாவது உங்களுக்கு திருமணம் நடத்தி வைப்பார்கள். திருமணம் நிச்சயம் நடக்கும். இருந்தாலும் தெய்வ கடாட்சம் தேவை, தெய்வ தரிசனம் தேவை. ஸ்ரீரங்கம், திருவனந்தபுரம் இந்த மாதிரி சயன பெருமாளை நீங்கள் தரிசிக்கணும். பாம்பனை மீது படுத்து கொண்டிருக்கின்ற பெருமாள் ஸ்ரீரங்கம், ஆதி திருவரங்கம் மற்றும் திருவனந்தபுரம் இது போன்ற சயன பெருமாளை நீங்கள் தரிசனம் செய்வது நல்லது. உங்களுக்கு அதிக நன்மையை தரும், அதிர்ஷ்டத்தை தரும், கல்வியை தரும், ஞானத்தை தரும், அதிர்ஷ்டத்தை தரும், திருமண பாக்கியம் கூடும். ராமானுஜர் வழிபட நன்மை தரும். ராமானுஜரை வழிபடுங்க, ராமானுஜரை குருவாக ஏற்றுங்க, நிச்சயம் உங்களுக்கு நன்மையை தரும். பண விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். ஏமாற்றத்துக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கூட்டு தொழில் செய்யவே செய்யாதீங்க. இந்த நேரத்தில் நீங்கள் கூட்டு தொழில் ஆரம்பிச்சீங்கன்னா பெருத்த நஷ்டத்தில் கொண்டு போய்விடும். கூட்டு தொழில் செய்யாதீர்கள். மற்றும் பிரிந்தவர்கள் ஒன்றாக சேர்வார்கள். கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க இப்போ ஒன்றா சேர்ற நேரம். இதுவரை பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்றாக சேருவார்கள். அது நிச்சயம் நடக்கும். வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்து வாருங்கள். நவகிரக அர்ச்சனை செய்து வாருங்கள். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் உள்ள தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். சிறந்த பலனை தரும், வெற்றியை தரும், கல்வியை தரும், ஞானம் தரும், அனைத்து நன்மையும் தரும் என்று கூறிக்கொண்டு இந்த குரு பெயர்ச்சி ஜாதக சந்தேகங்கள் உள்ளவர்கள் என்னோடு தொடர்பு கொள்ளலாம் என்று கூறிக்கொண்டு தங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.